காய் எதுவும் இல்லையா? ஈஸியாக ஒரு ஒன் பாட்டில் ஒரு சாம்பார் சாதம் பண்ணணுமா? இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லேசி டேயில் ஒரு ஒன் பாட் சாம்பார் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது கூட்டாஞ்சோறு மாதிரி நிறைய காய் வேணும் அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். ஒரு ஆள் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு குத்து அரிசி, ஒரு கைப்பிடி அரிசியும் ஒரு கைப்பிடி பருப்பும் போதும். நம்ம ரெண்டு பேர் சாப்பிட்றதா இருந்தால் அரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு இந்த அளவு எடுத்துக்கிட்டாலே போதும், நிறைய வரும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு வச்சிட்டோம். அந்த தண்ணியெல்லாம் கொட்டிட்டு வேறு நல்லா தண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா இதுக்குள்ளே காயப்பொடி போட்டுக்கிறோம். மஞ்சள் பொடி போட வேண்டாம், சில நேரம் வந்து பருப்பு வேகாமல் ஆகிடுது. அதனால் நம்ம அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை கூட சும்மா ரஃபாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். குட்டியாக கட் பண்ணணுன்னு கூட டைம் கிடையாது இதில். ஒரு 10 பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக சின்ன ஜீரகம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக வத்தப்பொடி. நம்ம அதுக்கப்புறம் சாம்பார் பொடி சேர்ப்போம், அதனால் வத்தப்பொடி கொஞ்சமாக போகிறோம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் வச்சுருக்கிறேன். இப்போ அதை அவ்வளோத்தையும் இதுக்குள்ளே போட்டுட வேண்டிதான். இது சாப்பாடு அரிசி ஊற வச்சுருக்கோம். கொஞ்சம் தலை தலைன்னு வேணுங்கிறதுனால நான் வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். எனக்கு அதை விடவுமே தண்ணி வேணும், நான் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸஸாகவே விட்டுருக்கிறேன். நீங்கள் 1க்கு 3 விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம குக்கரில் வச்சு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கவும் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நெய் தனியாக விட்டும் தாளிச்சுக்கலாம். நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்தும் தாளிச்சுக்கலாம். நான் நெய் விட்டு தாளிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து கேஸை சிம் பண்ணிவிட்டு சாம்பார் பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடணும், இல்லை மசாலாஸ் கரிஞ்சிடும். இதை நம்மளோட சாதத்தோட சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்துட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவினோன்னா நம்மளுடைய சாதம் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.